கனடா செல்ல இருந்த யாழ் இளைஞன் விபத்தில் பலி. யாழில் மாணவிகளிடம் பாலியல் சேட்டை செய்த ஆசிரியர் கைது. வெளிநாட்டில் தவிக்கும் மனைவி யோசனையில் இருந்த கணவன் சடலமாக. யாழில் வீதியில் சென்ற பல்கலைக்கழக மாணவியை கொடூரமாக தாக்கிய அண்ணன் தங்கை. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற இளைஞர் மதுடன் மோதி விபத்தில் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணியளவில் சாவகச்சேரி புத்தூர் வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சாவகச்சேரி மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த பானுஜன் வயது இருபத்தி இரண்டு என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் கனடாவிற்கு பயணமாக இருந்த நிலையில் இத்துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சடலம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் பாடசாலை மாணவர்களை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் நாற்பத்தி இரண்டு வயதான ஆசிரியர் ஒருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பாடசாலை விடுமுறை கால பகுதியிலும் விரைவில் பரீட்சை ஒன்றை எதிர்கொள்ளவுள்ள மாணவர்களுக்கு அந்த பாடசாலையில் விசேட வகுப்புகளை அந்த ஆசிரியர் நடத்தி வந்துள்ளார். இதன்போது பாடசாலை மாணவிகளுடன் அவர் அத்துமீறி நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவியொருவர் தனது பெற்றோரிடம் இது குறித்து தெரிவித்ததை அடுத்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட மாணவி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். இதைத் தொடர்ந்து பாடசாலை ஆசிரியரை மானிப்பாய் போலீசார் கைது செய்தனர். ஆசிரியர் தம்முடனும் தவறாக நடக்க முற்பட்டதாக அந்த வகுப்பில் உள்ள மேலும் சில மாணவிகள் போலீஸ் விசாரணையில் வெளிப்படுத்தியுள்ளனர். ஆசிரியர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். காப்போத சாதாரண தர பரீட்சை நிலையமாக செயற்பட்ட பாடசாலையில் மேலதிக வகுப்புகள் நடத்தப்பட்ட நிலையில் இந்த குற்றச்சாட்டுகள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டில் உள்ள தனது மனைவியை இலங்கைக்கு அழைத்து வர போதிய பணம் இல்லாததால் மனமுடைந்து ஐந்து பிள்ளைகளின் தந்தையின் சடலம் கிராம ஓயாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தங்காலை மாந்திர கேவக பியதிலக்க என்ற ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் மனைவியான நிலானி மூன்று மாதங்களுக்கு முன்பு குவைத் சென்றுள்ளார். ஆனால் அவரால் அங்கு வேலை செய்வது கடினம் என தொழில் வழங்கிய வீட்டு உரிமையாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அவர் பல வீடுகளில் வேலை செய்தாலும் அந்த வீடுகளில் வேலை செய்வது கடினம் என்று கூறியுள்ளார். இதன் காரணமாக மனைவியை இலங்கைக்கு அழைத்து வர அவரது கணவர் முயற்சித்ததாகவும் ஆனால் முகவர் நிறுவனம் ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டதாக தெரிய வந்துள்ளது. அந்த பணத்தை கண்டுபிடிக்க தந்தை கடுமையாக முயற்சித்துள்ளார். வீட்டுக்காணியை அடமானம் வைத்து கடன் வாங்க முயன்றும் தோல்வியடைந்துள்ளார். இதனால் தந்தை மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாகவும் மகள்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று பிற்பகல் தங்காலை வீரகட்டிய வீதியில் தங்கட்டிய பிரதேசத்தில் கிரம ஓயாவின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைக்கட்டில் இருந்து ஒருவர் கிரம ஓயாவில் தவறி விழுந்ததாக தங்காலை தலைமையக போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. போலீசாரும் பிரதேசவாசிகளும் காணாமல் போனவரை தேடிய போது நேற்று பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணியளவில் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கண்டெடுக்கப்பட்டவரின் சடலம் தமது தந்தையுடையது என மகள்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தங்காலை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் பல்கலைக்கழக மாணவி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் திருமணமான பட்டதாரி இளம் குடும்பஸ்தரை பொம்பளை கள்ளன் என கூறியதாலேயே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பல்கலைக்கழக மாணவியின் அயல் பகுதியில் வசிக்கும் இருபத்தெட்டு வயதான பட்டதாரி இளைஞனுக்கு கடந்த மார்ச் மாதம் திருமணம் நடந்துள்ளது. குறித்த இளைஞனின் தங்கைக்கும் பல்கலைக்கழக மாணவிக்கும் இடையில் பாடசாலை காலத்திலிருந்து பகை இருந்துள்ளது. அப்பகுதியுள்ள சனசமூக நிலையத்தினில் ஆரம்பிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குழு ஒன்றில் பல்கலைக்கழக மாணவியும் பட்டதாரியின் சகோதரியும் இருந்துள்ளார்கள். குறித்த பட்டதாரி இளைஞனின் திருமண புகைப்படங்கள் அந்த வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்டுள்ளது. அந்த புகைப்படத்திற்கு குறித்த பல்கலைக்கழக மாணவி பொம்பளை கள்ளன் என கருத்து பதிவு செய்ததாக தெரிய வருகின்றது. வாட்ஸ்அப் குழுவில் பல்கலைக்கழக மாணவி தனது சொந்த தொலைபேசி இலக்கத்தில் கருத்தை பதிவு செய்யாது மற்றொரு தொலைபேசி இலக்கத்திலிருந்தே கருத்து பதிவு செய்திருந்தார். நீண்ட நாட்களின் பின் பட்டதாரி இளைஞனின் சகோதரியின் புலனாய்வு பின் குறித்த தொலைபேசி இலக்கம் பல்கலைக்கழக மாணவியுடையது என தெளிவாக அறிந்து தனது அண்ணனிடம் போட்டுக் கொடுத்துள்ளார். அதன் பின்னரே மாணவி வீதியால் செல்லும் போது இளைஞனின் தங்கையும் மறைத்து தாக்கியதாக தெரிய வருகின்றது. தங்கையும் அண்ணனும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.